Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. பாருங்கள், நம்முடைய கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவார். நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால் சமாதானம். இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு வாழ்க்கையில எதையெல்லாமோ சாதிக்க வேண்டும் என்று ஜனங்கள் ஓடினாலும் உள்ளத்திற்குள்ளே வாழ்க்கைக்குள்ளே சமாதானம் இல்லை. தேவன் கொடுக்கிற சமாதானம் நம்முடைய புத்திக்கு எட்டாத சமாதானம். கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் நாம் கற்பனை செய்ய முடியாத தேவ சமாதானம். வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை கட்டளையிடுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர் சமாதானத்தை உங்க வாழ்வில் கட்டளையிட வல்லவர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துல சமாதான குலைச்சலா இருக்கிறதோ அந்த சமாதான குலைச்சலை தேவன் மாற்றி போட்டு அவர் சமாதானத்தை கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். சில நேரத்துல குடும்பத்துல வரக்கூடிய சூழ்நிலை பிரச்சனைகள் பிரச்சனைகளினால சமாதானத்தை இழந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்க வாழ்வில சமாதானத்தால் தேவன் இடைக்கட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள், அவர் சமாதானத்தினால் நிரப்புவார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, எங்கள் கிரியைகளையெல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. நம்முடைய கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார். பாருங்க, நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது நம்மை நடத்துகிறவராய் அவர் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்வில் சமாதானத்தினால் நிரப்ப அவர் போதுமானவர். சோர்ந்து போகாதீங்க. உங்க மனதிலேயே போட்டு வைத்து கொண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்குள்ளே ஒரு தெய்வீக சமாதானத்தை அவர் தர வல்லவர். வசனம் சொல்லுகிறது, உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல அவர் சமாதானத்தை கொடுத்து எல்லா காரியத்தையும் தேவ சமாதானத்தோடு செய்ய உங்களுக்கு பலன் தருவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.